அப்ப அங்க பனிரெண்டு நாள் அந்த போர் நடந்திருக்குன்னா நம்ம கணக்கு படி பன்னெண்டு ஆண்டு நடந்திருக்குன்னு அர்த்தம். நல்லா புரிஞ்சுக்கிட்டீங்களா? அந்த போர் நடந்து கொண்டிருக்கும் பொழுது அதில் அந்த தேவாமிர்தம் உள்ள கலசத்தில் இருந்து, கும்பத்தில் இருந்து நான்கு துளிகள் பூலோகத்தில் விழுந்தன. சாகா மருந்தாகிய தேவாமிர்தத்திலிருந்து நான்கு துளிகள். அது உத்தரப்பிரதேசத்துள்ள பிரயாக் நகர்ல கங்கா யமுனா சரஸ்வதி சந்திக்கக்கூடிய இடத்துல ஒரு துளி. அதே மாதிரி ஹரித்வார்ல ஒரு துளி, உஜ்ஜயினியில ஒரு துளி, நாசிக்கில் ஒரு துளி விழுந்ததுங்க. அப்ப இந்த துளிகள் விழுந்த அந்த இடங்கள் பாவம் தீர்க்கக்கூடிய புண்ணிய இடமாக மாறிவிடுகின்றன அல்லவா? அதுல போய் நம்ம நீராடினால் நம்மளுடைய